மேற்கு மண்டலத்துக்கு உட்பட்ட 35 சட்டமன்ற தொகுதியில் பங்கு பெறக்கூடிய 10,000 வாக்குச்சாவடியில் இடம்பெறக்கூடிய மகளிர் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அதற்கான ஏற்பாடுக்கான பணிகளை இன்று தொடங்கி இருக்கின்றோம். மாண்பு முதலமைச்சர்கள், கழகத் தலைவர் அவர்கள் 29ஆம் தேதி மாலை இந்த திருப்பூர் பல்லடத்தில் நடைபெறுகின்ற மேற்கு மண்டல மகளிர் மாநாட்டில் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார்கள். எனவே இந்த மாநாடு என்பது மேற்கு மண்டலத்தினுடைய வெற்றி கணக்கை இங்கிருந்து தொடங்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்புமிக்க மாநாடாக அமைய இருக்கின்றன. 10,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடியில் ஒரு வாக்குச்சாவடிக்கு 15 மகளிர் என 1,50,000 பேர் பங்கு பெறக்கூடிய ஒரு சிறப்புமிக்க மாநாடான அதற்கான பணிகளை இன்று தொடங்கியிருக்கு.
இப்போ பல்லடத்தில் நடத்துறதுக்கான நோக்கம் என்ன?
பல்லடங்கிறதுல எல்லா இடத்துக்கும் மையப்பகுதியாக இருக்குது. நாமக்கல்லேருந்து வரணும், ஈரோட்டிலேருந்து வரணும், திருப்பூர்லேருந்து வரணும், நீலகிரியிலேருந்து வரணும், கோயம்புத்தூர்லேருந்து வரணும். எல்லாத்துக்கும் ஒரு மையப்பகுதியாக இருக்கும். அதனால்
இப்போ கொங்கு மண்டலத்துடைய கோட்டையை அதிமுக சொல்றாங்க. இப்போ இதை வந்து நீங்க கைப்பற்றுறதுக்கு இதுக்கான என்ன ஒரு ஒரு வியூகமும் என்ன சொல்லலை நீங்க இதுல இந்த மாநாட்டுக்கு பிறகு?
ஏற்கனவே நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் யாருடைய கோட்டைங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருடைய கோட்டைங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் முன்னாடி ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள். இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய எஃகு கோட்டையாக மேற்கு மண்டலம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் ஒரு மகத்தான வெற்றியை மேற்கு மண்டல மக்கள் மாண்பு முதலமைச்சர்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றனர்.
இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து விருப்ப மனு தாக்கல் நடைபெற்றிருக்குது. நம்ம திமுக எப்ப விருப்ப மனு தாக்கல் நடைபெற்று?
திமுக
தலைவர் ஒன்றுன்னா கொடுப்பாங்க. இன்னைக்கு தேர்தலுக்கான இந்த அறிக்கை தயாரிக்கக்கூடிய குழு என்று மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பணிகளா, அது சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணியை முதலில் தொடங்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதை தொடங்கியவர் மாண்பு முதலமைச்சர்கள். ஒவ்வொரு பணிகளும் முன்னெடுத்துட்டு போறாங்க.
இப்போ இதை பிரச்சாரத்துக்குன்னு எடுத்துக்கலாமா அவர் வர்றது பொதுமக்கள்?
வழக்கமாக நடக்கிறது தானே. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறக்கூடிய ஒரு மகளிர் அணி மாநாடு ஒரு சிறப்புமிக்க மாநாடாக அமைய இருக்கின்றன. ஏற்கனவே திருவண்ணாமலையில் இளைஞர்களுடைய மாநாடு மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. இப்பொழுது மகளிர் அணி மாநாடு இங்கு பல்லடத்தில் நடைபெற இருக்கின்றன. அதனால் இது பொதுவாக இந்த மாநாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் மகளிருக்கான எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மாண்பு முதலமைச்சர்களுக்கு தங்களுடைய முழு ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். அது இந்த மாநாட்டில் நீங்க பார்க்க போறீங்க.
இப்ப மகளிர்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? இப்ப இந்த மாநாட்டில் வந்து அப்படி தலைவர் வந்து என்ன அறிவிப்பார்னு எதை எதிர்பார்க்கலாம்? ஒரு
மாநாடுங்கிறது இயக்கத்தினுடைய மாநாடுங்க. அதில் என்ன அறிவிக்க போறோம்? பொதுவாக ஒரு அரசு நிகழ்ச்சின்னா ஒரு புதிய திட்டங்கள் அறிவிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது இயக்கத்தினுடைய மாநாடு, எங்களுடைய கட்சியினுடைய சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் மகளிர் பங்கு பெறக்கூடிய மாநாடு. அதனால கட்சியினுடைய மாநாடு சட்டமன்ற தேர்தல்.
2000 ரூபாய் எதிர்பார்த்துருக்காங்க பெண்கள்.
நீ அரசு நிகழ்ச்சிக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்கு. அரசு நிகழ்ச்சிகளில் ஒரு புதிய திட்டத்தினுடைய அறிவிப்புங்கிறது வேறு, கட்சி நிகழ்ச்சிகளில் அது மாதிரி திட்டங்கள் எதுவும் அறிவிப்பு இருக்காது. கட்சி சார்ந்த நிகழ்ச்சி.